வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்ச்சியான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஜாதக விளக்கத்தை தான் இந்த வீடியோ வாயிலாக விரிவாக பார்ப்போம். பொதுவாக ஒரு நபர் பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னா எத்தனையோ வழிமுறை இருக்கின்றன. ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற ஒரு தன்னார்வ தொண்டு மூலமாக தாமும் இணைந்து பொதுமக்களுக்கு தன்னுடைய அர்ப்பணிப்பை சேவையாக செய்து காட்டலாம். ஒரு ட்ரஸ்ட் மூலமாக செய்யலாம், அல்லது வட்டார அளவில் ஒரு நற்பணி மன்றம் இயக்கம் ஒன்றை தொடங்கி கூட பொதுமக்களுக்கு சேவை செய்து அவர்களுடைய நன்மதிப்பை பெற முடியும். இருந்த போதிலும் ஒரு ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய மதிப்பை என்பது சேவை மூலமாக பெற்றுவிட முடியாது. இதற்கு அரசியல் இயக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது வாயிலாக ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்ய வருகிற நிலையில் கூடுதலாக இந்த மிகப்பெரிய ஒரு பேரிடர் போன்ற மழை, புயல் இது போன்ற சம்பவங்களில் மக்கள் வந்து அந்த உடைகள்லாம் இன்றி வீடு இழந்து நிற்கக்கூடிய கட்டத்தில் இந்த அரசியல் இயக்கங்கள் சென்று நிறைய உதவி செய்வாங்க. இப்படி செய்வதன் மூலமாக அவர்களுடைய அந்த உண்மையான உதவி எப்படி இருக்குது என்பதை அனுபவித்த மக்கள் தேர்தல் வருங்காலங்களில் வந்து அந்த அரசியல் இயக்கத்திற்கு ஒட்டுமொத்த ஆதரவையும் கொடுத்து ஒரு முறை ஆட்சி அரியணையில் அமர்வதற்கு அவங்க வழிகாட்டுவாங்க. ஒரு முறை இப்படி ஒரு மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு அரசியல் இயக்கம் என்பது தொடர்ந்து தன்னை தக்க வைத்துக் கொள்ளணும் என்ற ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு நிறைய நல்ல பல திட்டங்களை அந்த மக்களுக்கு ஐந்தாண்டு காலத்தில் கொடுத்து தொடர்ந்து அவங்க ஆட்சி அதிகாரம் பெறுவதற்காக முயற்சி செய்வார்கள். இந்த வகையில் தமிழ்நாட்டில் இது இதுவரைக்கும் பல அரசியல் கட்சிகளை இருபெரும் மாநில கட்சின்னு சொன்னால் ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்க கட்சினா திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். இன்று எத்தனையோ கட்சிகள் புதிதாக உதவி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பொதுநல சேவைக்காக உருவாகி வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ சமீபத்தில் கூட மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சியை எங்கும் பிரபலமாக வர்றாரு. அதற்கு முன்னே எத்தனையோ கட்சிகள் அண்ணன் சீமான் உட்பட பாரதிய ஜனதாவுடைய மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் உட்பட எல்லாரும் வர்றாங்க. இப்படி ஒரு சேவை செய்து வருகிற நிலையில் இதுவரைக்கும் இந்த அரசியல் இயக்கம் தொடங்கி தமிழகத்தில் மக்களாட்சி என்ற அமைப்பில் ரெண்டு திராவிட கட்சி தான் ஆண்டு கொண்டு வந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் உருவாகி இன்றைக்கி முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஏன் அவர்களால் தனித்து நின்று மக்களுடைய நன்மதிப்பு பெற்று ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல என்பதை ஒரு ஜாதக ரீதியாக பார்ப்போம். இதை வந்து தனித்தனியாக ஒரு லீடருடைய சுயசாதகம் பார்க்க முடியாது. அந்த கட்சி உதயமான நாள் மூலமாக தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இது எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னா ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த இரண்டு பெரிய திராவிட கட்சியான அதிமுக திமுக பற்றி அந்த உதயமான நாள் இப்போது வரைக்கும் எப்படி இருக்கிறது, இனிமேல் இருபத்தாறில் யார் அமைக்கப்படுறது என்பதெல்லாம் நான் உங்களுக்கு விரிவாக கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்தா மட்டும்தான் இவங்க ஜாதகம் இப்போ எப்படி பொருந்தது, அப்போ உண்மையிலே ஜாதகம் கட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் மனித தனி மனித வாழ்க்கைக்கும் ஒரு அரசியல் ரீதியான அந்த அமைப்பை நம்ம தெரிந்து கொள்ள முடியுன்ற ஒரு வெளிப்படையான நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கூறுகிறேன். இந்த வீடியோ போடுவதற்கு இன்னொரு காரணம் வந்து இப்போ நான் கடந்த வீடியோ வந்து மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்களும் ஐயா எடப்பாடி அவர்களும் இணைந்து ரெண்டு மாபெரும் கட்சிகள் இணைந்து மெகா கூட்டணி அமைத்தால் உறுதியாக ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்ததற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிப்பட்ட ஒரு வீடியோ போட்டேன். அதில் ஒரு நபர் கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லியிருந்தார், ஐயா நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னாரு. அதற்காக தான் ஆய்வு செய்து இப்போ போடுறேன். பார்த்து நீங்கள் தெரிந்து பயன்பட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த சேனலை விரிவுபடுத்தி கொண்டு போங்க. அதுக்காக நன்றி. சரி, இப்போ வந்து அவருடைய ஜாதக விளக்கத்தை பார்ப்போம். அவர் வந்து பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த கட்சியை வழி நடத்தி செல்லக்கூடிய மாபெரும் லீடர்களும் தந்தை மகனும் தான். மதிப்புக்குரிய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் இது போன்றவர்கள் முன்னிலையாக செயல்பட்டு தான் கட்சியை தொடங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் தொடங்கப்பட்ட கட்சியினுடைய அந்த காலகட்ட ஜாதக அமைப்பின்படி லக்கண ரிஷபமாக இருக்கிறது. அந்த லக்கண ரிஷபமாக இருக்கும்போது லக்கணத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை சந்திரன் அந்த பௌர்ணமி நோக்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்திரன் அங்கே விருட்சகத்தில் நீசமே இருந்தாலும் கூட அவர் வளர்பிறை அமைப்பில் இருப்பதனாலையும் சந்திர கேந்திரத்திலேயே லக்கணம் இருப்பதனாலையும் மிகப்பெரிய ஒரு சிறப்புங்க. அதுவும் ரிஷப லக்கணமும் கூட. ஸோ நல்ல ஒரு அமைப்பில் தான் லக்கணம் இருக்குது. லக்கணாதிபதி வந்து மூணாம் இடத்துல சுக்கிரன் மறைவுன்னு தான் சொல்லுவோம், கடுமையான மறைவு, அது பகை வீடும் கூட. இருந்த போதிலும் அந்த வீடு கொடுத்த சந்திரன் வந்து அந்த ராசிநாதனுடைய செவ்வாய் ரெண்டு பேரும் நீச பரிவர்த்தனையாகி மறைமுகமாக ஆட்சி பெற்றிருப்பதனால லக்னாதிபதியும் ஓரளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ராசி ஏற்கனவே சொல்லிவிட்டேன், ராசி அதிபதி மறைமுக பரிவர்த்தனை ஆட்சி. அவர் பெற்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல மிதுன ராசியில் வந்து ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு. ஸோ அதுவுமே வந்து சிறப்பு தான். அரசியல் சம்பந்தப்பட்ட அந்த ராஜயோக கரகன்னு சொன்னீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் ரெண்டாம் இடத்துல, அதாவது குருவோடு சேர்ந்து வீடு கொடுத்த புதனும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆட்சி பெற்றிருப்பதனால ரெண்டு பேரும் நண்பர் தான். சனி பார்த்தாலும் கூட சூரியன் ஓரளவுக்கு ஓகே. அதே சிம்மத்தில் கேது இருப்பது ஒரு வகைக்கு ஓகே, அதனால் குற்றம் என்று சொல்லிவிட முடியாது. சந்திரனின் நீசமே என்றாலும் வளர்பிறை நோக்கி இருப்பதனாலையும் இந்த சந்திர அதியோகத்தில் சூரியனும் குரு இருப்பது, செவ்வாய் ஏற்கனவே மறைமுக வழியில் ஆட்சி. அப்போ இந்த நாலு கிரகமுமே வந்து அரசியலுக்கான ஒரு சாதகத்தை கொடுக்கிறது. இவன் தொடர்ந்து இப்போ அரசியல் இருக்குன்னா அந்த அரசியல் கிரகங்கள் வலுவிருக்கும். ஆனாலும் மற்ற கட்சிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது வந்து நீங்கள் அந்த படிநிலையினுடைய அமைப்பை நீங்கள் தெரிந்துக்கலாம். ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இருபெரும் கட்சிகள், ஆண்ட கட்சிகள் ரெண்டுடைய ஜாதகத்தையும் பாருங்கள். இதையும் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும் ஜாதக கட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு. ஸோ அதனால் இந்த கிரகங்கள்லாம் ஓகே. இப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதனும் குரு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத மாதிரி ரெண்டு பேரும் மிக அறிவார்ந்த ஒரு இடம் அப்படிங்கிறதுனால இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தந்தையாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், இதுவரைக்கும் அவங்க முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் சரித்திரத்தில் யாரையுமே ரொம்ப பகைமையாக திட்டிருக்க மாட்டாங்க. நாக்கிலிருந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அசுவ வார்த்தைகள் வந்து பொதுமக்கள் கேட்பதற்கு கா காது வந்து ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் அந்த வாக்கு ஸ்தானத்தில் புதனும் குருவும் தான் இருக்கிறாரு. குடும்பம் வாக்கு தனம், இங்கே குடும்பமும் தனமும் தேவையில்லை. ஏன்னா இது பொதுப்படையாக ஒரு அரசியல் கட்சியை பார்க்குறோம், தனி மனித ஜாதகம் இல்லை. அப்போ இந்த வாக்குங்கிறது இந்த வழி நடத்தக்கூடிய ரெண்டு தலைவருடைய பேச்சு வந்து இனிமையாக இருக்கும், நல்லா இருக்கும். காரணம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டர் அன்புமணி வந்து அவரெல்லாம் பேச கேட்டால் தூய தமிழில் நல்லா பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தமிழகத்திலே தமிழர் தொலைக்காட்சியினுடைய தொடங்கியவங்களும் அவங்க தான். ஸோ அப்படிங்கெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா இவங்களுடைய வாக்கு வந்து தெளிவாக இருக்கும். ஒரு அரசியல் இயக்கத்தை நடப்பதற்கு நல்ல முறையில் அந்த அமைப்பு இருக்கிறதை காட்டுகிறது. இப்படிப்பட்ட அமைப்பை கொண்ட இந்த வாக்கு ஸ்தானம் தான் பாருங்கள். இப்போ தசாமைப்புக்கு வருவோம். தசாமைப்புக்கு வரும்போது தற்போது சூரிய தசை மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்குங்க. இந்த லக்கணத்துக்குள்ளே இவர் கேட்டிங்கன்னா புதனுக்கு அப்புறம் கேது சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை இருபது ஆண்டில் வந்து பல கட்சியோடு இவர்கள் இணைந்து அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த ஆதரவுடைய வெற்றிக்கு இவங்களுடைய முழுமையான ஈடுபாடு இருந்தது என்பது எந்த மாற்றமும் இல்லை. இவங்க தனியாக தான் நின்று ஜெயிக்க முடியல. இவங்க எங்கெல்லாம் கூட்டு வச்சு இணைந்தாங்களோ, யாரெல்லாம் இவங்களை அழைத்து கொண்டாங்களோ அவருக்கு எல்லாமே ஃபுல் சப்போர்ட் கொடுத்து நல்ல வலிமை கொடுக்க காரணம் வந்து இந்த சுக்கிர தசையில் இருபது ஆண்டு காலத்தில் எங்கெல்லாம் இணைந்தாங்களோ அதை நம்ம வந்து கண் எதிரே பார்க்க முடியுது. இந்த ரிஷப லக்கணத்துக்கு சூரிய சந்திர சந்திர டோட்டலே ஆகாது. அந்த சூரிய வந்து ரெண்டாம் இடத்துல பேச்சு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் அரசியல் ரீதியாக. ஆனால் இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, தகப்பன் மகனுக்கும் பெரிய முரண்பாடு ஏற்பட்டது. என் கட்சியில் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பெரிய வைரலானது. அப்போவுமே எனக்கு தோணுச்சு இதை ஜோ ஜோதிட ரீதியாக பார்ப்போம் அப்படின்னு. அப்போ பாருங்கள், ரெண்டாம் இடத்துல குரு புதனாம் இருந்து அரசியல் ரீதியாக பேசக்கூடிய மேடையில் சனி பார்வையினால், புரியுதா உங்களுக்கு? இந்த ஒம்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் கொடுக்கக்கூடிய ரிஷப லக்னத்துக்கான சனி எட்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய கெட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்க தகப்பன் மகன் தானே அந்த சூரியன் சனி இருவர் மனநிலையும் ஒரு ஒட்டுமொத்த வேற்றுமை கருத்தை உருவாக்கி கட்சியை எப்படி வழிநடத்துவது எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு மோதலை உருவாக்கி, குடும்பம்னா எத்தனை பிரச்சனை இருக்கும் வெளியே வராது. ஆனால் இது வரைக்கும் அவங்க எவ்வளவோ பேசிக்கலாம், அதெல்லாம் வெளிவரல. அன்றைய காலகட்டத்தில் வர காரணம் என்ன, அந்த சூரிய திசை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இதில் சனி தொடர்பாக இருக்கும்போது இந்த மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் முடிய போகுது. இந்த இந்த ஒரு மாதம் தான் இருக்குது. இதுக்குள்ளே இந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய வைரலாகி கட்சியில் மிகப்பெரிய பிளவு போன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடுத்து ரிஷப லக்னத்துக்கு சந்திரதசை உதயமாக இருக்கிறது. இந்த மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தலை தொடங்குவதற்கு இப்போது ஆரம்பம். அந்த சந்திர தசை வந்து நல்ல பலனை தராட்டலும் கூட, பாதகாதிபதி அந்த ஒரு செயலை காட்டினாலும் கூட ஒரு வளர்பிறை சந்திரனாக இருப்பதனால ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீச பருவத்தினால் ஆட்சி பெற்றிருப்பதனாலையும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது ஏழாம் இடத்துலேருந்து பண்ணுது. மூணாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல பண்ணும்போது ஒரு சமுதாய பணி, பொதுமக்கள் சேவை, இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த கட்சியினுடைய அந்த பலம் தக்க வைத்துக்கொள்ள இந்த பிரச்சனைலாம் வந்து ஓரளவுக்கு சுமூகமாக வாய்ப்புகள் இருக்குது. அது உண்மையிலே முறிந்துவோமா தாப்பணுவோம் அப்படின்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். இதுபடி பார்க்கும்போது வந்து அந்த அளவுக்கான போவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் தோன்றுகிறது. சரிங்களா? அப்போ இந்த சந்திர தசை நல்லாவே இருக்குது என்பதை நமக்கு காட்டுகிறது.
அடுத்து கோச்சார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குரு பயிற்சியும் சனி பயிற்சியும். இந்த சனி பயிற்சி என்பது இந்த ரிஷப லக்கணத்துக்கு வந்து தர்ம கர்மாதிபதி ஒம்பது பத்து கூடிய மிக முக்கியமான ஒரு அமைப்பை சேர்ந்த கிரகம். அது அவருடைய லக்கணத்துக்கு பதினொன்று என்ற லாபஸ்தானத்தில் குருவோட வீட்டுக்கே வர்றார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் குரு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு பகைவர் தான். அவர் ரெண்டாம் வீட்டில் தனம் அந்த வாக்கு அமைப்பிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதனால சனியும் அங்கேருந்து பார்த்திங்கன்னா பதினொன்று லாபஸ்தானத்திலிருந்து லக்கணத்தையும் அடுத்து அடுத்தபடியாக வந்து ஐந்தாம் இடத்தையும் எட்டாம் இடம் என்ற அந்த இடத்த தான் பார்க்குறாரு. அப்போ எட்டாம் வீட்டின் வழியாக தற்போது நடந்த அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்வதற்கு சனி வந்து பார்வையாலும் குருவுடைய கோச்சார பார்வையாலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழியைத்தான் ஜோதிட உதய நாளின்படி இருக்கக்கூடிய அமைப்பை நமக்கு தெரிய முடிகிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தனிப்பட்ட முறையில் இவங்க இருப்பதை விட இவங்க நன்கு ஆராய்ந்து எந்த அணியோடு நம்மளோட பலத்தை கொடுத்தா நமக்கும் அதில் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்பதை அவர்கள் இருவர் தான் முடிவு செய்ய வேண்டும். கட்சியினுடைய பலம் என்பது சற்றும் குறையவில்லை. தொடர்ந்து நல்ல வெற்றிகரமான அமைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்பதை அந்த உதயம் நாள் வழியாக இந்த ஜோதிட வழக்கு நமக்கு புரிய இருக்கிறது. எல்லோரும் பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் இதை பயிர் செய்யுங்கள். நன்றி.